25 வருஷம் கழிச்சு ஒரு இப்படி ஒரு revenge ஸ்டோரியா, இதான் பியூர் சினிமா அப்படின்ற அளவுக்கு நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா India versus New Zealand ChampionTrophy final. So வந்து பார்த்தீங்கன்னா பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஃபைனல். ஏன்னா வந்து நியூசிலாந்து இது வரைக்கும் 2 வாட்டி தான் ஃபைனல் வந்திருக்காங்க. அது ரெண்டுமே இந்தியா கூட வந்து தான் ஜெயிச்சிருக்காங்க. எது எதுலன்னா 2000ல் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா world test championship first first நடந்தது இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை ஜெயிச்சிருக்காங்க. ஸோ வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை நம்ம அவங்கக்கிட்ட தோத்தோமோ அதேமாரி தோக்காமல் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி மேட்ச் நடந்தது. டாஸ் வின் பண்ண சாண்ட்னர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பேட்டிங் எடுக்கிறோம் அப்படின்ட்டாரு. ஸோ will யங்கும் ரச்சின் ரவீந்திராவும் ஓப்பனிங் இறங்காங்க. ரெண்டு பேரும் நல்லா பார்ட்னர்ஷிப் அமைப்பாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ரச்சின் ரவீந்திரா ஒரு பக்கம் பொளந்து கட்டிட்டு இருந்தார். 29 பால் 37 ரன். இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மிஸ் கேச்சஸ். எப்பா இவ்வளோ கேட்சாயா விடுவீங்க, 25 கேட்ச் கிட்ட விட்டுருக்கீங்க அப்படின்னு போயிட்டு இருக்கும்போதே வருண் சக்கரவர்த்தியை கூப்பிடுங்க, அவர் தான் விக்கெட் எடுப்பார் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது 23 பாலுக்கு 15 ரன் இருந்த எங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்பிடபிள்யூ எடுத்து வருண் சக்கரவர்த்தி காலி பண்றாரு. அதுக்கப்புறம் அந்த குல்தீப் யாதவ் தன்னோட முதல் ஓவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திராவை தூக்கி விட்டா அப்படி சாமா போல்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வில்லியம்சன் விக்கெட்டையும் 11 ரன்னு காலி பண்றாரு குல்தீப் யாதவ். ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது லேத்தனும் டேரன் மிச்சலும் ஒரு பார்ட்னர்ஷிப் அமைப்பாங்கன்னு எதிர்பார்த்துருக்கும். லேத்தன் 14 ரன்னுக்கு ரவீந்திர ஜடேஜா பால்ல காலி. பிலிப்ஸ் எப்பா இவரை மட்டும் காலி பண்ணியிருக்காளே அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 52 பால் 34 இருந்த பிலிப்ஸை வருண் சக்கரவர்த்தி காலி பண்றாரு. ஸோ வந்து டேரில் மிட்செல் என்னங்க ஆனாங்க, அவர் பொறுமையாக ஒரு டெஸ்ட் இன்னிங்ஸ் ஆனாருங்க. 101 பாலுக்கு 63 ரன்னு. அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்னா Bracewell 40 பாலுக்கு 53 ரன், அவர் not out பேட்ஸ்மேனாக இருந்தார் Bracewell. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா 7 விக்கெட் இழப்புக்கு 50 ஓவருக்கு 251 ரன், 252 ரன் அடித்தா வெற்றி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி இருக்கும்போது இந்தியாவில் வந்து Rohit சர்மா சுப்மன் கில் ஓப்பனிங் இறங்கினாங்க. செம பேட்டிங் Rohit சர்மா, எப்பா வீரேந்திர சேவாக்கே தான் அவங்களுக்குள்ள இருக்காரு அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனமான ஆட்டம் பை நம்ம கேப்டனு. 83 பாலுக்கு மனுஷன் 76 ரன். இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் 50 பாலுக்கு 31 ரனுக்கு சாண்ட்னர் பால்ல அவுட்டு. விராட் கோலி ஒரு ரன்னுக்கே Bracewell பால்ல காலி. shreyas ஐயர் சப்போர்ட் பண்ணுவதுதான் சூப்பராக ஆடிட்டு இருந்தா அப்படி Rohit சர்மா அதுக்குள்ள 76 ரன்னுக்கு அவுட் ஆகி போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா shreyas ஐயரும் அக்ஷர் பட்டேலும் நல்ல, அதாவது தேவையான 120 பாலுக்கு 120 ரன் இருக்கு, பொறுமையாக சிங்கிளாவே அடிப்போம் எல்லா பாலும் அப்படின்ற மாதிரி அடிச்சாங்கன்னே சொல்லலாம். 62 பாலுக்கு 48 ரன் shreyas ஐயர். இந்த பக்கம் அக்ஷர் பட்டேல் 40 பாலுக்கு 29 ரன் இருக்கும்போது அவுட்டு. ஸோ அதுக்கப்புறம் KL ராகுலும் ஹர்திக் பாண்டியாவும் வராங்க. எந்த சுச்சுவேஷனில் வராங்கன்னா ஒரு 32 பாலுக்கு 30 ரன் அந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் நல்லா வந்து ஒரு பார்ட்னர்ஷிப். அவருக்கு தேவையான நேரத்தில் 6 4ன்னு ஹர்திக் பாண்டியா அடிச்சு கான்ஃபிடென்ட்டுங்க, வேற லெவல் கான்ஃபிடென்ட். கடைசி நேரத்தில் அவுட் ஆனாலும் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா 6-7 பாலுக்கு 2 ரன் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம ரவீந்திர ஜடேஜா வின்னிங் ரன் அடிச்சு மேட்சை முடிச்சு ட்ராஃபியை நம்ம கைவசம் வாங்கிட்டாங்க. 20, அதாவது 2000ல தோத்த ட்ராஃபியை நாங்கள் திருப்பி எடுத்தோம் பார்த்தீங்கல்ல அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஃபேன்ஸ் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. 4 விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி. மேன் ஆஃப் the மேட்சா Rohit சர்மாவும் பிளேயர் ஆஃப் the சீரீஸாக வந்து பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திராவும் கொடுத்துட்டாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக முடிஞ்ச சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.